சார், ஆ காமெடியனா இருந்து இன்னைக்கு ஒரு படத்த புரொடியூஸ் பண்ற அளவுக்கு ஒரு நிலைமையில ஒருத்தர் வந்து முன்னேறி இருக்காரு அப்படின்னு சொன்னா நம்ம எவ்வளோ பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் இல்ல சார்? soori அவர்கள் பத்தி தான் சார் சொல்றேன்.
ம், எல்லா கொட்டையும் அழிங்க. ம், நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன்.
இதே சாலிகிராமம் டீ கடைகளில் சைக்கிளில் அப்படின்னு நான் பார்த்துருக்கேன் நிறையா முறை. வாய்ப்புகள் தேடி அலைஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு இன்றைக்கி soori வந்து ஒரு காமெடி நடிகராக இன்ட்ரடியூஸ் ஆகிறார். வெண்ணிலா கபடி குழு படத்தில் புரோட்டா சாப்பிட்ற சீனில் ஒரு சீன் தான் தூக்கி அவரை கொண்டு போய் எங்கேயோ உச்சத்தில் உட்கார வச்சுச்சு. தொடர்ந்து நிறையா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் நிறைய காமெடி படங்கள் பண்ணார். அந்த படங்களில் விடுதலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி படங்களில் தொடர்ந்து garudan விடுதலைன்னு வரிசையாக பண்ணுறார்.
ம்.
அவர் பண்ண எல்லா படமுமே ஹீரோவாக பண்ண எல்லா படங்களுமே ஓடுது.
நான் நாய் தான் மதினி. சோறுபட்டு வாழ்த்தவனுக்கு விசுவாசமா இருக்க மட்டும்தான் தெரிஞ்சு. அது.
soori பண்ணுற ரொம்ப தெளிவான விஷயம் என்னென்னா கதை தேர்வு. நான் அடித்து பத்து பேரை பறக்க விடணும், பஞ்ச் டைலாக் பேசணும்லாம் போயிடாமல் ரொம்ப தெளிவாக என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு என்ன ஒரு மண்டாடின்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஒரு மீனவர்களுடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய படம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, soori கேட்குற சம்பளத்தை அவங்களால கொடுக்க முடியல, அடுத்தடுத்த படம் கமிட் பண்ண முடியல.
ம். ஓகே.
இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவர் என்ன பண்ணார், சரி நம்மளே வந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பிப்போம். என்னுடைய பார்வையில் நான் சினிமாவை கொஞ்ச நாள் பயணிச்சதுனால எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன். நடிகர்கள் வந்து ஒரு தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்து அவர் பெருசாக சக்ஸஸ் ஆனதே இல்லை. பிஸ்னஸும் அவருக்கு தெரியும், டெக்னாலஜி வைஸ் தெரியும். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் நம்ம யூஸ் பண்ணுற எல்லா டெக்னாலஜியும் கொண்டு வந்ததே கமலஹாசன் தான். இப்போ கமலஹாசன் நீங்கள் ஒரு சின்ன நடிகராக வட்டத்துக்குள்ள அடைக்க முடியாது.
ம்.
தமிழ் சினிமா கமலஹாசன் அப்படின்னாலும் சொல்லலாம், equal to Kamal Haasan.
Equal to
திட்டமிட்டபடி ஒரு படத்தை நீங்கள் எடுக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய தயாரிப்பாளர் இருந்தாலும் பட்ஜெட் எகிரிடும், போகிறோம் மழை பெஞ்சிரும், ஆர்டிஸ்ட் வரல, ஷூட்டிங் கேன்சல் ஆயிரும்.
பட்ஜெட் உங்களுக்கு எங்கேயாவது
அதனால் ப்ரொடக்ஷனுங்கிறது இவ்வளோ இருக்குது.
சார், ஆ காமெடியனா இருந்து இன்னைக்கு ஒரு படத்த புரொடியூஸ் பண்ற அளவுக்கு ஒரு நிலைமையில ஒருத்தர் வந்து முன்னேறி இருக்காரு அப்படின்னு சொன்னா நம்ம எவ்வளோ பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் இல்ல சார்? soori அவர்கள் பத்தி தான் சார் சொல்றேன்.
இல்லை, soori வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு ஒரு நடிகராக வந்திருக்கிறார். இதே சாலிகிராமம் டீ கடைகளில் சைக்கிளில் அப்படின்னு நான் பார்த்துருக்கேன் நிறையா முறை. வாய்ப்புகள் தேடி அலைஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு இன்றைக்கி soori வந்து ஒரு காமெடி நடிகராக இன்ட்ரடியூஸ் ஆகிறார். வெண்ணிலா கபடி குழு படத்தில் புரோட்டா சாப்பிட்ற சீனில் ஒரு சீன் தான் தூக்கி அவரை கொண்டு போய் எங்கேயோ உச்சத்தில் உட்கார வச்சுச்சு. தொடர்ந்து நிறையா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் நிறைய காமெடி படங்கள் பண்ணார். அப்புறம் அவருக்கு தகுந்த ஒரு கதை அமைப்பு உள்ள படம் ஹீரோவாக பண்ணுறதுக்கு வந்துச்சு.
ம்.
அந்த படங்களில் விடுதலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி படங்களில் தொடர்ந்து garudan விடுதலைன்னு வரிசையாக பண்ணுறார்.
ம்.
அவர் பண்ண எல்லா படமுமே ஹீரோவாக பண்ண எல்லா படங்களுமே ஓடுது ஓடுது கமர்ஷியலாகவும் ஓடுது, தயாரிப்பாளருக்கு ஒரு நல்ல லாபமும் கொடுக்குது. soori பண்ணுற ரொம்ப தெளிவான விஷயம் என்னென்னா கதை தேர்வு. ஸ்டோரி சூஸ் பண்ணுற விஷயத்தில் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளுடைய பாடி லாங்குவேஜுக்கு நம்மளுடைய வ- உடல் அமைப்புக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன வருமோ அந்த கதையை மட்டும் தேர்ந்தெடுப்போம்.
ஓகே.
அது ரொம்ப ஒரு ஆக்ஷன் ஹீரோவா ஒரு ஹீரோசம் உள்ள படங்களில் அந்த பக்கம் போயிடவே கூடாது அப்படின்னா ஒரு ச ஒரு செங்கல் சூளையில் வேலை பார்க்குற பையன், ஒரு கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கேரக்டராக தேர்ந்தெடுக்கிறார்.
ம்.
ஒரு தாய் மாமா, ஒரு கிராமத்து தாய் மாமா.
சார், நீங்க சொன்ன மாரி garudan படம் sasikumar ஓட நடிச்சது. sasikumar ஓட கேரக்டர் அவர விட இவருடைய கேரக்டர் ரொம்ப வெயிட்டா பார்க்கப்படுதுல்ல சார். அந்த கன்டினியூஸா டயலாக் பேசுறதுனாலயே.
இல்லை, அது என்னன்னா அவர் அந்த அந்த க- கதையை வந்து சூஸ் பண்ணுறது தான். இந்த கதை நமக்கு ஆப்டாக இருக்கும், இதில் உட்காந்தோம்னா மக்கள் ஏற்றுக்குருவாங்கிற அந்த நாலேஜ் இருக்குது. சரி, ரொம்ப நாள் சினிமாவில் ட்ராவல் பண்ணதுனால நான் ஒரு ஒரு படம் ஓடிடுச்சு, விடுதலை ஓடிடுச்சுப்பா, garudan ஓடிடுச்சுப்பா, அடுத்த படம் வந்து நம்ம மாஸ் ஹீரோ, நான் அடித்து பத்து பேரை பறக்க விடணும், பஞ்ச் டைலாக் பேசணும்லாம் போயிடாம ரொம்ப தெளிவாக என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு என்ன ஒரு மண்டாடின்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு.
அனுபவம்.
ஒரு மீனவர்களுடைய வாழ்வியலை சொல்லக்கூடிய படம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தாடிக்கடிலாம் வச்சு ஒரு மீன் பிடிக்க போகிற ஒரு மாதிரி இருக்காரு. அது நல்ல ஒரு மெசேஜ் உள்ள படம். vetrimaaran உடைய உதவியாளர் பண்ணுறாரு.
ஓகே.
அந்த படத்தில் கரெக்டாக அவர் உட்கார்றாரு. அந்த கேரக்டருக்கு சூரிய உட்காந்துருப்பார். பார்த்தா உங்கள் மீனவன் மாதிரியே இருப்பார் பார்க்குறதுக்கு. அது அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து பண்ணுறாரு. சமீபத்தில் வந்த எல்லா படங்களுமே அவரை வைத்து தயாரித்த எல்லா தயாரிப்பாளருக்குமே பெரிய லாபத்தை கொடுத்த படம். அது ரெண்டு படம் வந்து இந்த குமார்னு சொல்லி அவருடைய மேனேஜரே தயாரித்த படம். garudan ஒன்று மாமன்லாம் வந்து அவருடைய மேனேஜருடைய மேனேஜர் தயாரித்த படம்.
ம், ம்.
வெளி கம்பெனிகளுக்கு அவர் பெருசாக பண்ணல. இந்த ஆர்எஸ் என்டர்டைன்மெண்ட்னு இந்த விடுதலை பண்ணார்ல எல்ரெட் குமார், அவருக்கும் பண்ணியிருக்காரு.
ம். ஆமா சார்.
ரெண்டாவது இவர் பண்ணி வெளியே கம்பெனிக்கு பண்ணல. இப்போ அவர் பண்ண ஒரு அஞ்சு படங்கள்ல நாலு படமுமே பெரிய லாபகரமான படம், பெரிய வருமானத்தை கொடுத்த படம்.
ம், ம். நல்லது.
அப்போ அடுத்தடுத்து கதை கே சொல்ல வர்றவங்கள்ட்ட ஒரு சம்பளம் கேட்குறாரு. soori வந்து எனக்கு ஒரு நல்ல சம்பளம் கேட்குறாரு. ஏன்னா என்னை வச்சு படம் பண்ணுறீங்க, ஒரு உங்களுக்கு டேபிள் ப்ராஃபிட்டாகவே பிஸ்னஸ் கிடைக்குது எனக்குனால நான் அவங்க சம்பளம் ஏற்றிருக்கேன், சம்பளம் கொடுக்கணும்னு கேட்குறது.
ஓகே.
அவருடைய சம்பளம் ஏற்றி கேட்டதுலையோ எந்த விதமான இதுவும் கிடையாது, நியாயமான சம்பளம் கேட்குறாரு. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு படம் ஒரு படத்துலேயே கேட்குறப்ப ஒரு அஞ்சு நாலு படம் வந்து ஹிட் தொடர்ந்து ஹிட் கொடுத்து நாலு படத்துக்காக லாபத்தையும் சம்பாரிச்சாருனால தன்னுடைய சம்பளத்தை கேட்க கேட்குறாங்க. ஆனால் இவங்க வர்றவங்க என்னென்னா, சூரியை வச்சு லோ பட்ஜெட் பண்ணுவோம், soori கொஞ்சமாக சம்பளம் கொடுத்தா போதுங்கிற நான் அந்த கண்ணோட்டத்தை வர அந்த மைண்ட் செட்டில் வராங்க.
அந்த மைண்ட் செட்ல வராங்க.
சூரிக்கு இவ்வளோதான் பிஸ்னஸ்ன்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் லாபம் பெருசாக கிடைக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, soori கேட்குற சம்பளத்தை அவங்களால கொடுக்க முடியல, அடுத்தடுத்த படம் கமிட் பண்ண முடியல.
ம். ஓகே.
இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அவர் என்ன பண்ணார், சரி நம்மளே வந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பிப்போம்.
ம்.
ஆல்ரெடி அவருடைய மேனேஜராக இருந்தவர் தான் அந்த குமாருங்கிறவர் தான் ரெண்டு படம் பண்ணியிருக்காரு, அந்த அனுபவமும் இருக்கு இருக்குது படம் ஆரம்பிப்போம் அப்படின்னு இவர் இப்போ ஓனா ஓன் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து இவரே தயாரிக்க போகிறதாக ஒரு தகவல் வருது. என்னுடைய பார்வையில் நான் சினிமாவை கொஞ்ச நாள் பயணிச்சதுனால எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்கிறேன். நடிகர்கள் வந்து ஒரு தயாரிப்பாளராக அவதாரம் எடுத்து அவர் பெருசாக சக்ஸஸ் ஆனதே இல்லை.
ஓகே.
அது கமல்ஹாசனையும் பல முறைகள் கை சுட்டிருக்கிறாரு.
ம்.
பார்த்தீங்கன்னா என்னென்னா, கமல்ஹாசனாக இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், பலரும் வந்து அவங்க வந்து அது தனி கம்பெனியாக வச்சிருக்கிறாரு.
ராஜ்கமல் ஃபிலிம்ன்றது ஒண்ணும்.
ஆரம்ப காலத்தில் ஸ்ட்ரகிள்லாம் இருந்துச்சு.
ம்ஹ்ம். ஓகே.
சில படங்கள் ஓடி இருக்கும், சில ப- ஏன்னா நடிகராக இருக்கப்ப அந்த ஸ்கோப்பில் தான் பார்ப்பாங்க, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், நிறையா ப- படம் பண்ணியிருப்பார்.
ம், ம்.
சில படங்கள் ஓடி இருக்கும், சில படங்கள் ஓடும். அவருக்கு அவரை பொறுத்தவரை கமல்ஹாசன் நீங்கள் நடிகராக அந்த வட்டத்துக்குள்ள சேர்க்கக்கூடாது.
ஓகே.
அவர் வந்து எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்சார். நாளைக்கு டான்ஸ் மாஸ்டர் டான்ஸ் பண்ணுவார், அந்த கிராஃப்டில் மெம்பர். கேமராமேன் வரலாம், கேமரா பண்ணுவார். அவர் வந்து இப்போ ஆ பா பாடல்லாம் பாடுவார், பாடவும் செய்வார், மியூசிக்கும் பண்ணுவார், எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்சார்.
All in all sir.
பிஸ்னஸும் அவருக்கு தெரியும், டெக்னாலஜி வைஸ் தெரியும். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் நம்ம யூஸ் பண்ணுற எல்லா டெக்னாலஜியும் கொண்டு வந்ததே கமலஹாசன் தான். இப்போ கமலஹாசன் நீங்கள் ஒரு சின்ன நடிகராக வட்டத்துக்குள்ள அடைக்க முடியாது.
ம்.
தமிழ் சினிமா கமலஹாசன் அப்படின்னாலும் சொல்லலாம், equal to Kamal Haasan அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் எல்லா கிராஃப்ட்லையும் ஏ டு இசட் ஆழமாக இறங்கி பயிர் செய்யக்கூடிய ஒரு நபர் கமலஹாசன்.
Equal to
அப்போ நீங்கள் கமலஹாசன் விட்டுருங்க. மற்ற நடிகர்களாக இருந்து தயாரிப்பாளராக ஆகி அவங்க வந்து ஒரு சிலரை தவிர பெரும்பாலும் கையை தான் சுட்டுருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்களால இறங்கி ஃபீல்டில் போய் நிற்க முடியாது.
ம்.
ப்ரொடக்ஷனுங்கிறது ரொம்ப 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 வந்து முக்கியமான விஷயம்.
ஓகே.
ஒவ்வொரு நாளும் ஒரு கல்யாண வீட்டுக்கு ஆள் திரட்டுற மாதிரி ஒரு நாள் ஒரு அவுட்டோர் ஷூட்டிங்லாம் போயிட்டீங்கன்னா ஒரு நூறு இன்றைக்கெலாம் இருந்தீங்கன்னா நாற்பது பேர் ஐம்பது பேர் நூறு பேர் வர்றாங்க. ஒரு ப ஒரு ஒரு பத்து கேரவன் நிற்கிது, ரெண்டு ஜென்ரேட்டர் நிற்கிது. இப்போ வந்து ஒரு ஆர்டிஸ்ட் இங்கேருந்து வரணும், ஒரு ஆர்டிஸ்ட் அங்கேருந்து பேக் பண்ணி அனுப்பணும். ஒரு நாளைக்கு ஷூட்டிங் எக்ஸ்பென்சஸ் பார்க்கணும், ஒரு நாளைக்கு எத்தனை சீன் எடுத்திருக்காங்கன்னு பார்க்கணும், அதை ஃபாலோ பண்ணணும்.
ம்.
ஃபினான்ஷியலாக ஒன்று மென்டலி ரொம்ப டயர்டாக இருக்கும். அது படத்தை முடிச்ச பிறகு பிஸ்னஸ் பண்ணணும். இவ்வளோ விஷயம் இருக்குது,
டிஸ்ட்ரிபியூஷனு, படம் ரிலீஸ் ஆகணும், நல்லா ஓடணும்னு இவ்ளோ விஷயங்கள்.
இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ தான் அதனால தான் என்னென்னா தயாரிப்பாளர் ஆகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்கியான விஷயம். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரிஸ்கியை தலையை தூக்கி கூட ஏற்றுக்கிற மாட்டாங்க நடிகர்களாக இருக்கிறவங்க.
ஓகே.
அப்போ ஒரு ஒரு ஷேடோ கன்சர்ன் மாதிரி ஒன்று வச்சுக்குவாங்க, ஒரு ஷெல் கம்பெனி மாதிரி ஒன்று வச்சுக்குவாங்க. இப்போ ரஜினி சத்யராஜ் இருந்தாருன்னா ராஜ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் வச்சிருந்தார், ராமநாதன் சொல்லிட்டு அவருடைய ஒரு ஃப்ரெண்டு.
ம். ம்.
ஏறக்குறைய அவரும் அதில் வந்து ஒரு ஷேடோ பார்ட்னர் மாதிரி தான்.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி நிறையா வச்சிருப்பாங்க. பாக்கியம் சினி கிரியேஷன்ஸ்னு சொல்லிட்டு பாக்யராஜ் வந்து அவருடைய ஃப்ரெண்டு பழனிசாமி மேலே வச்சிருந்தார். அவர் ஏறக்குறைய அவருடைய கம்பெனியாக இருந்தாலும் இவர் அதில் வந்து ஒரு ஷேடோ பார்ட்னர் மாதிரி தான்.
மெம்பர். ஓகே.
ஏன்னா ஃபீல்டில் இறங்கி நம்ம பண்ண முடியாது. இப்போ ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ப்ரொடக்ஷன் மேனேஜரை நம்ம இன்றைக்கி எத்தனை இன்றைக்கி எங்கே ஷூட்டிங் போகிறீங்க, இன்றைக்கி எத்தனை ஆர்டிஸ்ட் காம்பினேஷனு, என்ன லொக்கேஷனு, எவ்வளோ பேர் போகிறீங்க, எவ்வளோ இன்னைக்கு பணம் செலவாகும், இவ்வளோ விஷயம் இருக்குது.
இவ்ளோ விஷயங்கள் கண்டிப்பா இருக்குல்ல சார்.
இப்போ நான் நான் ஒரு படம் வந்து ஒரு ஒரு படத்துக்கு இன்ஃபிலிம் ஒர்க் பண்ணோம் போய் அந்த படத்துக்கு ஒரு முப்பது நாள் வந்து ஒரு வெளியே அவுட்டோர் ஷூட்டிங்கில் இருக்கிறோம். அந்த படத்துக்கு என்ன பண்ணோன்னா அந்த படத்துடைய தயாரிப்போட எங்கள் காலையில் எங்கள் எங்களை தான் எங்களோட அவரோட தான் நாங்கள் காரில் போவோம்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவார்னா காரில் ஏறி இப்போ காரைக்குடியிலேருந்து தேவக்கோட்டைக்கு போகிறோம் டெய்லி ஷூட்டிங், அங்கே தான் ஒரு லொக்கேஷன்.
ம். ம்.
டே காரைக்குடி தேவக்கோட்டை இருபது கிலோமீட்டர் தான். ஆனால் அவர் காரில் ஏறி உட்காந்தோன்னே இது கிலோமீட்டர் க்ளோஸ் பண்ணிட்டியாப்பான்னு கேட்பார்.
சரி.
அந்த இருபது கிலோமீட்டர் தாண்டுதான்னு பார்ப்பார்.
சரி.
அதே மாதிரி ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தோடனே ரூமில் வெளியில் ஹோட்டலில் வெளியில் என்ன பண்ணுவார்னா அந்த லெட்ஜரை வாங்கிடுவார். இன்றைக்கி யார் யாருக்கு ஷூட்டிங் முடிஞ்சுச்சு அப்படி அசிஸ்டன்ட் கூப்பிடுவார். எப்போ இவங்களுக்குலாம் நாளைக்கு இருக்கா சீனு? இல்லை சார். இப்போ இவங்களாம் அனுப்பிச்சிடலாமா? ஓகே, அப்போ அவங்களுக்குலாம் டிக்கெட் போடுங்க, அவங்களாம் ஊருக்கு அனுப்புங்க.
ஓகே.
இது ஷூட் காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நைட்டில் முதலில் எந்திரிப்பது அவர் தான், கடைசியாக படுக்க போகிறது அவர் தான்.
ம்.
இவ்வளோ வேலை இருக்குது. இதுக்கடையில் ஃபைனான்ஸ் வந்து பணத்தை கையில் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு பத்து நாளைக்குள்ள பேமெண்ட் இருக்கும். அடுத்த ஒரு பத்து நாளைக்கு பேமெண்ட் வந்து அவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணி அங்கேருந்து அனுப்ப சொல்லுவாங்க. இந்த பணம் வரும்.
இவ்வளோ வேலை இருக்குது.
அப்போ soori அவர்கள் வந்து இது தெரியாம இருந்திருக்குமா சார் அவங்களுக்கு?
தெரியும் தெரியும் இருந்தாலும் அந்த அங்கே நமக்கு ஆட்கள் கூட இருக்கிறாங்க, பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அது என்ன பெர்சனலாக நான் சொல்கிறது என்னன்னா, அது ரொம்ப ரிஸ்கியான விஷயம் நடிகராக. அதுக்கு நீங்கள் யாராவது ஒருத்தரை வந்து நம்பகமான ஆட்களையும் தயாரிப்பாளராக போட்டுட்டு விஷயம் தெரிஞ்ச ஆட்களை, அதாவது சினிமா விஷயம் தெரிஞ்ச ஆட்களை ஒரு தயாரிப்பாளராக வச்சுட்டு நீங்கள் பண்ணலாமே ஒழிய டைரெக்டாக soori இறங்கு பண்ணுறப்ப இவ்வளோ சிக்கல் இருக்குது.
ம்.
அதனால் நிறையா தயாரிப்பாளராக கையை தான் சுட்டுருக்குறாங்க. ஆனால் இவர் வந்து ஏன் இந்த முடிவு எடுக்க போய், ஏன்னா இப்போ தான் வளர்ந்து வர்றாரு, ஒரு இடத்துக்கு போகிறாரு. நமக்கு கஷ்டப்பட்டு ஒருத்தர் வளர்றப்ப உண்மையில் நமக்கு சந்தோஷமாக தானே இருக்கும்.
ஆமா சார்.
ஏன்னா அது வந்து இன்றைக்கி ஒரு எந்த பின்புலமும் இல்லாமல் ஏதோ ஒரு ஊர்லேருந்து வந்து இங்கே சின்ன சின்ன வேலைகள் பார்த்து கஷ்டப்பட்டு காமெடி நடிகராகி ஹீரோவாகி தயாரிப்பாளர்.
சார், ஒரு கூட்டத்துல நின்று கை தட்டின அந்த இதெல்லாம் போட்டோஸ் வீடியோஸ்லாம் கூட வெளில ரிலீஸ் ஆச்சு.
ஆமாம், நிறைய சின்ன சின்ன வேலைகள் சினிமாவில் நடிக்க மட்டும் கிடையாது, எல்லா வேலையும் பார்த்துருக்காரு. ஃபெட்போர்டு வண்டியில் வேலை பார்த்துருக்கிறாரு, நாகராவில் வேலை பார்த்துருக்காரு, எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்துருக்காரு, நிறைய வேலைகள் அன்றாட வேலை பார்த்து இன்றைக்கி ஒரு பெரிய உயரத்துக்கு போயிருக்காரு. தயாரிப்பாளருங்கிறது வெளியில் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு கிரேடாக இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளவு சிக்கல் இருக்குது.
நேம் மட்டும் தான் சார்.
ஏன்னா திட்டமிட்டபடி ஒரு படத்தை நீங்கள் எடுக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய தயாரிப்பாளராக இருந்தாலும் பட்ஜெட் எகிரிடும், போகிறோம் மழை பெஞ்சிரும், ஆர்டிஸ்ட் வரல, ஷூட்டிங் கேன்சல் ஆயிரும், என்ன பண்ணுவீங்க?
பட்ஜெட் உங்களுக்கு எங்கேயாவது
டேரக்டர் நாற்பது நாள்னு சொல்கிற படத்தை அறுபது நாளில் முடிப்பார்,
அப்ப இருபது நாள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா.
இருபது நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். இருபது நாளைக்கு உண்டான பணத்தை நீங்கள் வட்டிக்கு வாங்குவீங்க, அந்த வட்டிக்கு மாதம் மாதம் வட்டி கட்டணும். சமீபத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு தயாரிப்பாளர் ஒரு இளம் இசையமைப்பாளர் வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த படம் எடுத்தது வந்து நாலு கோடி ரூபா பட்ஜெட், நாலரை கோடி ரூபா பட்ஜெட்டில் சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட படம், முடிக்கப்பட்டப்போ படம் ஒம்பது கோடி ரூபா, ஒம்பது கோடி ரூபா ஆச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் சேர்த்து பத்து கோடி ரூபா ஆயிடுச்சு. பத்து கோடி ரூபாய்க்கு அந்த நடிகரை வந்து நான் அந்த ஹீரோவை வச்சு பிஸ்னஸ் கிடையாது. இப்போ கையில் இந்த நாலரை கோடிக்கும் போச்சு, அஞ்சு கோடி கடன் வாங்கியிருக்காரு, அஞ்சு கோடி வட்டி கட்டிட்டு இருக்காரு, படத்தை விற்க முடியல. ஒரு இக்கட்டான சூழ்நிலை.
ம்.
அதனால் ப்ரொடக்ஷனுங்கிறது இவ்வளோ இருக்குது. பயம் தாட்டல நான், அனுபவம் உள்ளவர்களாக இருந்தால் ஈஸியாக ஹேண்டில் பண்ணணும்.
இல்ல பயம்னு இல்ல. புரியுது சார். அதுதான் எல்லாத்துக்கும் ஒரு அனுபவம் வேணும்ல சார்.
அனுபவம் வேணும். ஏன்னா நடிகராக இருந்தவங்களுக்கு அதை இறங்கி போய் அந்த வேலையை செய்ய முடியாது.
அ சார் அவங்கவங்களுக்குன்னு ஒரு ரோல் இருக்குல்ல. நடிகர்துன்றது வேற. நம்ம அதே ஃபீல்ட்ல இருக்கிறதுனால டெஃபினட்டா நமக்கு வந்து இந்த விஷயத்துலயும் நம்ம எக்ஸ்பர்ட்டா இருக்கணுன்றது அவசியம் இல்லன்றத தான் இங்க நீங்க சொல்ல வரீங்க இல்லையா? சோ அது
ஆமாம், அது ஏன்னா ஏன்னா நம்ம கண் முன்னாடி ஒருத்தர் வந்து ஒரு கீழ் நிலையிலேருந்து உயர்ந்து கஷ்டப்பட்டு முன்னேறி இன்றைக்கி ஒரு பெரிய நல்ல இடத்துல இருக்கிறாரு, நல்ல மனிதராக இருக்கிறாரு, எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கிறாரு.
வாழ்த்துக்கள் தான் சார் கண்டிப்பா சொல்லணும் நம்ம.
ஆமாம், அதனால அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க, அந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது.
ம்.
அது பெரிய ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஜாப். ப்ரொடக்ட் ப்ரொடியூசருங்கிறது இப்போ ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஜாப். நடிகர் வந்து முதல்ல பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் படத்தில் வந்து நம்ம வந்து இப்போ நீங்கள் ஷூட்டிங் நடிச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வாங்கின ஃபைனான்ஸ் கேட்டோட ஃபைனான்ஸ் வரலன்னா எப்படி நடிக்க முடியும்?
மைண்ட் எவ்வளோ ஆக்குபைடா இருக்கும்.
மைண்டு ஆக்குபைடாக இருக்கும், மைண்டு டிஸ்டர்பாகவே இருக்கும்.
கண்டிப்பா சார்.
படம் முடிச்சிருக்கீங்க, பிஸ்னஸ் ஆகிறதுக்கு முன்ன பின்ன டிலே ஆகுது, ஐயோ நம்ம படம் போட்டுருக்குமே அப்படிங்கிறது ஸ்ட்ரெஸ்ஸான வேலை. நடிகர் எப்பயுமே கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாகவே வச்சுருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அந்த கேரக்டரில் நீங்கள் அடாப்ட் ஆகி நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும்.
ஆ.
அதனால் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாரு. நம்ம என்ன என்ன என்னைய மாதிரி நிறைய பேர் அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சூரிக்கு, இந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுத்திருக்கீங்க, பார்த்து பண்ணுங்க.
ம்.
பல தயாரிப்பாளர் வந்து
ஆமா.
இவ்வளோ பேருக்கு விஷயம் தெரியும்ல சார்.
ஆமாம், இன்னைக்கு சூப்பர் குட் மாதிரி நிறுவனங்கள், ஏவிஎம் மாதிரி நிறுவனங்கள், ஆமாம், அவங்களே படம் ப்ரொடக்ஷன் பண்ணுறது எல்லாரும் நிப்பாட்டாங்க.
Super good film sir. K T Kunjumon அவர்கள். ஏவிஎம் ஓட நிறுந்து
ஏவிஎம் ப்ரொடக்ஷன், ஏ தமிழ் சினிமாவின் அடையாளமே ஏவிஎம் தான்.
அந்த உலகம் உருண்டை தானே சார் அவங்க காட்டுவாங்க.
ஆமாம், இன்னைக்கு வரைக்கும் அவங்க ப்ரொடக்ஷன் நிப்பாட்டாங்க. ஏன்னா அவங்களால கால்குலேஷனே பண்ண முடியல, இவ்வளோ நாளில் முடிக்க முடியல, இவ்வளோ நாள் பிஸ்னஸ் ஆகணும் எதுவுமே அவங்களால ஜட்ஜ் பண்ண முடியல.
அத நாரியான ஒரு
அதனால அவங்களே நிப்பாட்டிருக்காங்க. சூரிங்கிறது ஒரு புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாரு. அடுத்து ஏன்னா இதே மாதிரி தான் கஞ்சா கருப்பு ஒரு படம் ப்ரொடக்ஷன் பண்ணி ஆரம்பித்து பெரிய லெவலில் லாஸ் ஆகி இப்போ சிக்கல்லாம் மாட்டினார்.
ம். ஆமா சார்.
நிறைய பேர் சொல்லலாம், லிஸ்ட்டே சொல்லலாம்.
கேள்விப்பட்டோம்.
பெரிய நடிகர்களாக இருந்து அந்த காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து படம் சொந்த படம் எடுத்து சந்திரபாபா இருக்கட்டும், சாவித்திரியா இருக்கட்டும், நிறைய பேர் சொந்த படங்கள் எடுத்து பெரிய
பெரிய லெவல்ல அவங்களால இது பண்ணிக்கவே முடியல.
பண்ணியிருக்காங்க. ஏன்னா நமக்கு என்னென்னா கண் முன்னாடி பார்த்து வளர்ந்த ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாரு. அவர் வந்து இந்த மாதிரி சிக்கலில் மாட்டிடக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் நம்ம இந்த இன்டர்வியூவே.
கண்டிப்பா சார். கண்டிப்பா இந்த இந்த வீடியோ அவர் பார்த்தாருன்னா டெஃபினட்டா he will learn நெனைக்கிறேன்.